இன்ப சுரேஷ் மாடுமா. ஒரு கட்டில். மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவவி மெய்யனா சிறுவர் ரொக்க பரிசு ஒண்ணு. நெம்மேலிப்பட்டி இன்ப சுரேஷ் மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்ற ஒரு கட்டில் ஒண்ணு. மாண்புமிகு அமைச்சர் நெம்மேலிப்பட்டி இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறையுடைய மாவட்ட துணைத் தலைவர் நெம்மேலிப்பட்டி இன்ப சுரேஷ் மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் 5000 5000. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
வெட்டுப்பா.
5000. நிலாவன்ஸ் கேவிஎஸ் பன்னீர்செல்வம் நினைவு மாடு. புரிஞ்சு தொட்டுப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு கிரைண்டர் அருமையான மாடுங்க வெற்றி பெற்றதுப்பா. ஆனா மாட்டுக்கு கயிறு வெட்டி விடுங்க.
கயிறு மாட்டிக்கிச்சு, கயிறு எடுத்து விடுங்க, கயிறு எடுத்து விடுங்க. இல்ல வெட்டி விடுங்க, வெட்டி விடுங்க,
ஏங்க இந்த கயிறை போட்டு இப்படி மாடை இப்படி படுத்துறீங்க?
கயிறு வெட்டி விடுங்கப்பா, கயிறு வெட்டி விடுங்க
அனுப்புவோம். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு தெற்கு மேலக்கோட்டை வெள்ளத்தரிசு மாடுப்பா.
சார்.
ஒரு டைனிங் டேபிள்,
அங்க பாருங்க, டேபிள் டிஎஸ்சி சாருக்கு சேர் கொடுங்க 10.
ஒரு டைனிங் டேபிள். கோவிலூர் ஸ்ரீ முத்துமாரி மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்,
வந்துடும் வந்துடும்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவவி மேனா சிறுபா. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவவி மையனா சிறுபா ரொக்க பரிசு
ஏ தம்பி தள்ளாத,
தொட்டு பாரு. வேற சூப்பர் அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. கேஸ் அடுப்பு தெற்கிறாயப்பட்டி அடைக்கல மாடு செவல ஒரு கேஸ் அடுப்பு. புரிஞ்சுப்பா, தொட்டுப்பா. மாடு சூப்பர் மாடு அருமை. ஐயப்பா பச்சை சட்டை என்ன பேரு? கேமரா எடுத்தது தெரியும், பெல்ட் அடிக்கிறா.
வந்துருச்சு பாரு.
சூப்பர் அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
ஹலோ, இந்த புறவாளியில sir SI sir.
Bala groups மாடு. தொட்டுப்பார் தொட்டுப்பார். மாஞ்சோர் விடுதி மாணிக்குணம் மாடு பாலா குரூப்ஸ். ஒரு கட்டில். சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் அண்ணன் சிவவி மெய்யநாதன் சிறுவர் ரொக்க பரிசு வேணும். பிடிச்சுப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்பு பிடிக்காது, இவ்வளவு தூரம் கொம்பு பிடிக்கக்கூடாது. மாடு வெற்றி பெற்றது. அரசு வேணும் மெய்யநாதன் சிறுவர் ரொக்க பரிசு வேணும். பச்சை சட்டை வெளியில போய் ஒண்ணுமே கிடைக்காது உனக்கு. வெளியில போய் மால. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பா. அண்ணா திமுக ஒன்றியம் ராஜேந்திர பறக்க விடுது. இவனையும் பறக்க விட்டுருமா? மாடா வீரன் பார்த்தலாம். வீரர் சூப்பர், காளை சூப்பர். விட்டுறாத நல்லா அப்படி மாலை நல்லா முயற்சி பண்ணுது. ஒரு படி மட்டும் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. அவ்வளவுதான் சப்ஜெக்ட். இப்படிதான் பிடிக்கணும் வீரர் தான். அலங்காநல்லூர் சாந்தி நினைவாக சிதம்பரம் மாடு தம்பிக்கு ஒரு கிரைண்டர்.
ஹலோ, இந்த வாலண்டியர்ஸ் தலையில துண்டு போட்டு நிக்கிறாங்கல்ல வாலண்டியர்ஸ்.
அமைச்சர் வழங்கும் ரொக்க பரிசு. பாத்தமெட்டிக் தலைவர் அண்ணா திருவலம் வெள்ளி காசு வாடா தம்பி. ஒரு கேஸ் அடுப்பு. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஒரு கேஸ் அடுப்பு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தொட்டு பாரு, தொட்டு பாரு. வீரரை காளையன் பார்த்துடலாம்.
தம்பி நான் பார்த்துட்டே இருப்பேன், தெரிஞ்ச வந்து ஒதுக்கி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எனக்கு எல்லாமே தெரியும், நீங்க என்னென்ன பண்றீங்க எல்லாமே தெரியும். ரிஜெக்ட் பண்ணி உடனே வெளியில அனுப்பிச்சு விட்டுருவேன், பாத்துக்கோங்க.
Hello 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 ஹலோ.
புரிஞ்சு பாரு, ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. அருமையான மாடு வெற்றி பெற்றது. திருப்பூர் எங்களும் நகுல் மாடு.
எங்க மாடு இல்லைங்க
மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள் தம்பி தலையில கட்டில் மாடு. ஒரு கட்டில் விழா கமிட்டி சார்பு ஒரு கட்டில். தொட்டு பாரு, புரிஞ்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான வீரர், அருமையான காளை, காளையும் சூப்பர், வீரர் சூப்பர், சூப்பர் மாடுங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில் தம்பி தலையில கட்டிருக்க துண்டு. ராஜா குரூப்ஸ் அன்பு மாடு.
கமிட்டி, கொஞ்சம் மாட்டு
கேபி கேட்டு வள்ளியம்ம தங்கமணி ஒன்றிய பிறந்தல் உள்ள ரொக்க பரிசு. விழா கமிட்டி சார்பு ஒரு கேஸ் அடுப்பு ஒண்ணு. புரிஞ்சு பாரு. கல்யாணத்துக்கு தேவையான சீர்வரிசை பூரா இங்கே இருக்கு. பொண்ணு மட்டும் கட்டிக்கங்க. கல்யாணத்துக்கு தேவையான சீர்வரிசை பூரா இங்கே இருக்கு. சீர்வரிசை வாங்காம. மாடு சூப்பர். டீக்கடை முனியன் மாடு. புதுக்கோட்டையில் காவல்துறையில் சிறந்த துப்பாக்கி சுடு வீரராக பெயர் பெற்ற மாரிமுத்து சார்பந்த மாடு. வடவாள மேல திரு டீக்கடை முனியன் மாடு. ஒரு கட்டில் தொட்டுப்பார். சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் அண்ணன் சிவவி மெய்யநாதன் சிறப்பா ரொக்க பரிசு ஒண்ணு. விழா கமிட்டி சிறப்பா கட்டில் ஒண்ணு. புரிஞ்சு பாரு. மாடு விளையாட விளையாட என்ன எக்ஸ்ட்ரா பரிசு. தொட்டுப்பார். மாடு அருமையான மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு டைனிங் டேபிள். பின்னாடி ஒரு வாட்டி தானே படிக்க முடியும்.
கொஞ்சம் சீக்கிரத்துல மாட்டை
என்னங்க எப்படிங்க படிக்க முடியும்? சின்ன ஒரு பிரதர்சுப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஏங்க கொஞ்சம் பின்னாடி போங்க, ஒரு 10 பேர் போங்க.
டைம் ஆயிடுச்சு.
மாட்டு உரிமையாளர் இருங்கப்பா, மாட்டு உரிமையாளர் இருங்க.
கரை மாடுக்கு அளவு கிடையாது. உள்ள வந்தா அவுக்காதீங்க, அப்படி கயிறை வெட்டி விடாதீங்க, விரட்டி விட்டுருங்க. செங்கை ஆண்டவர் வீர விளையாட்டு பேர் இருக்கிற மாதிரி புதுகை நேதாஜி குரூப்ஸ் கண்டவராயன்பட்டி பையா கார்த்திக் மாடுப்பான்.
அடுத்த மாடை
கண்டவராயன்பட்டி பையா கார்த்திக் மாடு. அடுத்த மாடு வெட்டி விடுங்க, போயிடும்.
வெட்டி விடுங்க.
அடுத்த மாடு வெட்டி விடுங்க, போயிடும். ஒரு கட்டில், ஒரு கட்டில். விழா கமிட்டி ஒரு 10 பேர் பின்னாடி போங்க, பின்னாடி போங்க. விழா கமிட்டி ஒரு 10 பேர் கலெக்ஷன் பாயிண்ட்ல இருக்கவங்க 10.